வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு இயல்பில் வாழ்தலே இன்பம். உங்களின் உண்மை இயல்புகளை அப்படியே வெளிப்படுத்தி வாழுங்கள், அதுவே இன்ப வாழ்க்கை என்ற செய்தியை மையப்படுத்தி புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை கூறியிருந்தேன். இயல்புகள் என்றாலே என்னவென்று தெரியவில்லை, பிறகு எப்படி இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்வது என்ற கேள்வி பலரது மனதிலும் எழுகின்ற ஒரு கேள்வி. எவைகள் எல்லாம் உங்களின் முயற்சியின்றி உங்களிடமிருந்து தானே வெளிப்படுகின்றதோ அவைகளே உங்களின் இயல்புகள். முயற்சி செய்து வெளிப்படுத்தும் அனைத்தின் பின்னாலும் ஏதேனும் ஒரு உள்நோக்கம் இருந்தே தீரும். நோக்கங்கள் ஏதுமின்றி நீங்கள் பேசும் பேச்சு மட்டுமே இயல்பான பேச்சு. நோக்கங்கள் ஏதுமின்றி நீங்கள் செய்யும் செயல்கள் மட்டுமே இயல்பான செயல்கள். இது குழந்தைகளுக்கு மிக மிக எளிது. வளர்ந்துவிட்ட நமக்குத்தான் மிக மிக கடினமாக இருக்கிறது. மண்புழு ஒன்று மண்ணில் வாழ்கின்றது. நிலத்தின் கீழுள்ள மண்ணை மேலே கொண்டு வருகிறது, மேலே உள்ள மண்ணை கீழே கொண்டு செல்கிறது. தன் கழிவுப் பொருளை நிலத்தில் உரமாக வெளியிடுகிறது. இது மண்புழுவின் இயல்பு. ஆனால் நாம் இதை என்னவென்று கூறுகிறோம்? மண்புழு நிலத்தை உழுகிறது என்கின்றோம். மண்புழு விவசாயிகளின் நண்பன் என்று கூறுகிறோம். மண்புழு தன் கழிவின் மூலம் நிலத்திற்கு உரமிடுகிறது என்று கூறுகிறோம். அதாவது மண்புழுவின் இயல்பான செயல்பாட்டை பயன் நோக்கம், விளைவு நோக்கம் கருதி பார்க்கின்றோம். உண்மையில் அந்த மண்புழுவிற்கு தான் நிலத்தை உழுகின்றோம், நிலத்தில் உரமிடுகின்றோம் என்ற எண்ணம் சிறிதுமில்லை. அது தன் இயல்பில் வாழ்கின்றது. அதன் இயல்பு வாழ்க்கை நமக்கு பல்வேறு நல்ல விளைவுகளை தருகிறது. ஆனால் இந்த விளைவிற்காக மண்புழு செயல்படவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நாம் நம் இயல்பில் வாழும் பொழுது உருவாகின்ற விளைவுகள் கண்டிப்பாக நமக்கும் பிறருக்கும் நன்மைகளையே தரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இன்றைய தற்போதைய வாழ்க்கை முறை இப்படி நோக்கமற்றாய் இருக்கிறது. எவரிடம் பழகினாலும் பயன் நோக்கம், எந்த செயல் செய்தாலும் அதன் விளைவுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. எனவே இன்றைய நம் வாழ்க்கை இயல்பு வாழ்க்கையே அல்ல என்று முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய சொற்களும் செயல்களும் தேவைகளை முன்னிறுத்தி மட்டுமே சொல்லப்படுகிறது, செய்யப்படுகிறது.
பொருத்தங்களை காட்டிலும் தேவைகளை நிறைவேற்றுவதுதான் நமக்கு முக்கியமாகவும் பிடித்தமானதாகவும் இருக்கிறது. தேவைகளை தனித்து பொருத்தங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வாழும் பொழுது நீங்கள் கேட்காமலே உங்களின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் நாம் இந்த பாதையில் பயணிப்பதில்லை. எங்கே பொருத்தங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்ந்தால் நம் தேவைகள் நிறைவேறாமல் போய்விடுமோ என்ற அச்சம் இதற்கு மிக மிக முக்கிய காரணம். அம்மையப்பர் அனைத்து உயிரினங்களுக்கும் தனித்தனி இயல்புகளை கொடையாக வழங்கி அந்த இயல்புகளை வெளிப்படுத்தி வாழுங்கள் என்று அதற்கான சூழல்களை அமைத்து தந்திருக்கின்றார். இதை மனிதர்களை தவிர பிற உயிரினங்கள் சிறப்பாக பின்பற்றுகின்றன. மனிதர்கள் மட்டும்தான் அம்மையப்பர் வழங்கிய இயல்பு கொடையை ஏற்காமல் தன்முனைப்போடு அறிவால் முயன்று பலவற்றை பெற துடிக்கின்றார்கள். மனிதர்களின் இந்த முயற்சியை தடுக்கும் செயலை ஒருபோதும் அம்மையப்பர் செய்வது இல்லை. மனிதர்களின் சுதந்திரத்தில் என்றுமே கடவுள் தலையிட்டதே கிடையாது. இதை முறையாக புரிந்து கொள்ளாமல் இது என் சுதந்திரம், நான் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் செய்யலாம் என்று கருதி இயல்புகளுக்கு எதிரான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றோம். ஒரு மனிதன் பசித்திருப்பதை பார்க்கின்றீர்கள். அவனுடைய பசியை போக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலிடுகிறது. இது உங்களின் இயல்பு. உடனே உணவிடுகின்றீர்கள். இதை செய்வதற்கு காரண காரிய அறிவெல்லாம் தேவையே இல்லை. ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? அன்னதானம் புண்ணியத்தை தரும், பாவங்களை போக்கும் என்றெல்லாம் பேசப்படுகிறது. காரண காரிய அறிவு மீது நமக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு மற்றும் மயக்கம் இருக்கின்றது. எனவேதான் பயன் நோக்கம் கருதி செயல்கள் அனைத்தும் செய்யப்படுகின்றன. குறிப்பிட்ட சில விளைவுகளை நோக்கி ஒரு செயல் செய்யப்படும் போது அந்த விளைவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அது மட்டுமே கிடைக்கும். அதை தாண்டி உள்ள பல்வேறு பொருத்தமான விளைவுகள் உங்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். உங்களிடம் பயன் நோக்கம் உள்ளதால் அந்த பயனை மட்டுமே அம்மையப்பர் வழங்கி பிறவற்றை மறைத்து விடுகின்றார். எப்பொழுது பயன் நோக்கமற்று செயல்படுகின்றீர்களோ அப்பொழுது நீங்கள் கற்பனை கூட செய்ய இயலாத பல விளைவுகளை அம்மையப்பர் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றார். இதை நீங்கள் ஏற்பதில்லை. காரணம், பொருத்தம் என்று கூறி அவர் நமக்கு தேவையில்லாததை வழங்கிவிட்டால் என்ன செய்வது என அஞ்சி தேவைகளை முன்னிறுத்தி செயல்படுகின்றீர்கள். இதற்கு பெயர் ஒப்படைப்பு அல்ல. முழு ஒப்படைப்பு செய்த குழந்தையை ஒரு தாய் எப்படி கண்ணும் கருத்துமாக காப்பாற்றுகின்றாளோ அதற்கும் மேலாக அம்மையப்பர் உங்களை காத்து அருள தயாராக இருக்கின்றார் என்று புரிந்து கொண்டு விட்டால் உங்களுக்கு வரும் இன்பம் துன்பம் இரண்டையும் இறைவனின் அருளாகவே பார்ப்பீர்கள். இந்த நிலைக்கு வந்த பிறகுதான் உங்களால் இறையையே உணர இயலும். உண்மை இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்தல் என்பது கடினமான ஒன்று அல்ல, மிக மிக எளிமையானது. ஆனால் இன்று இயல்பில் வாழ்தல் என்பது மிக கடினமான ஒன்றாக மாறியிருக்க காரணம் நம்மிடையே வளர்ந்துவிட்ட பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்கள் தான்.
பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்கள் தனியே தனியே உங்களின் இயல்புகள் தானே வெளிப்படும். உங்களின் மீது பிறர் சுமத்தும் மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் தராமல், அடையாளங்களை அதிகப்படுத்தி கொள்ளாமல், பிறருடன் ஒப்பிட்டு வாழாமல் இருந்தாலே நீங்கள் இயல்பில்தான் இருக்கின்றீர்கள் என்று பொருள். இவ்வாறு இருக்கும் ஒரு நபருக்கு அம்மையப்பரின் அருள் பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இவருக்கு எவரும் துன்பம் தந்துவிட இயலாது. மாறாக இவரிடமிருந்து பிறருக்கு இன்பம் மட்டுமே வெளிப்படும். பெருமை, பொறாமை, இச்சை போன்றவைகள் நம் இயல்புகளே அல்ல. குழந்தையாய் இருந்த பொழுது இவைகள் நம்மிடம் இல்லை. ஆனால் தற்போது நிறைந்திருக்கிறது. இதன் பொருள் என்ன? மேலே சொல்லப்பட்ட மூன்றும் நாமே வலிந்து தேடிக்கொண்டது என்று பொருள். நம் வீட்டு குப்பைகளை நாம் தானே அகற்ற வேண்டும். அதுபோல நாமே உருவாக்கிய இந்த கருத்துக்களை நாம் தான் தணிக்க வேண்டும். இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்பவர்களை இந்த உலகம் வாழத் தெரியாதவன், முட்டாள், பிழைக்கத் தெரியாதவன் என்று கூறும். இத்தகைய விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காமல் இருந்தால்தான் உங்களால் இயல்பில் வாழ இயலும். நாம் இங்கு பிறப்பெடுத்து வந்தது பிழைப்புக்காக அல்ல, வாழ்வதற்காக என்று புரிந்து கொண்டு பெருமையற்ற, பொறாமையற்ற, இச்சையற்ற வாழ்வினை வாழ்ந்தால் முழுமை அல்லது நிறைவு உண்டாகும். நிறைவை எட்டிய உங்களிடம் ஆனந்தம் மட்டுமே எஞ்சியிருக்கும். குறைகளே இல்லாத மனிதர்கள் என்று எவருமே இங்கு இல்லை. அனைவரிடத்திலும் குறை மற்றும் நிறை மலிந்து கிடக்கின்றன. எது குறை எது நிறை என்று பகுத்து பிரித்து உணர்ந்துவிட்டால் குறைகளை நிறைகளாக மாற்றிக்கொள்வீர்கள். நமக்குள்ள சிக்கல் என்னவென்றால், நம் குறை நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. எனவே பிறர் எவரேனும் நம் குறையை சுட்டி காட்டினால் கோபம் வருகிறது. பிறர் எவரேனும் நம் குறையை சுட்டி காட்டும் பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள் என்று நான் கூறவில்லை. சுட்டி காட்டுகின்ற நபரிடம் உள்நோக்கம் ஏதும் இருக்கின்றதா என்று முதலில் பாருங்கள். நம் மீது சுமத்தப்பட்ட குற்றம் நம்மிடம் இருக்கிறதா என்று சீர்தூக்கி பாருங்கள். பிறகு அதை நீக்குவதா வேண்டாமா என முடிவெடுங்கள். குறைகளை, குற்றங்களை பிறர் கூறும்போது முதலில் ஏற்றால்தானே அதை சீர்தூக்கி பார்ப்பதா வேண்டாமா என யோசிக்க முடியும். நம்முடைய பேச்சுக்களும் செயல்களும் மட்டுமே சரி, பிற அனைத்தும் பிழை என்று கருதுகின்ற வரை நம் குறைகள் நிறைகளாக மாற்றமாகாது. எடுப்பார் கைப்பிள்ளை போல இருங்கள் என்று நான் கூறவில்லை, நீங்கள் நீங்களாக இருங்கள் என்று கூறுகிறேன்.
நீங்கள் உங்களின் உண்மை இயல்புகளை வெளிப்படுத்தி வாழும் பொழுது அல்லது இயல்பு எல்லைகளை உணர்ந்து வாழும் பொழுது ஒருபோதும் பிறர் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஒருவேளை எவரேனும் பாதிப்பதாக கூறினால் அதை நிராகரிக்காமல் ஏற்று ஆராய்ந்து பாருங்கள். அவர்களுடைய கூற்றில் உண்மை இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். உண்மை இல்லை என்றால் அக்கருத்திலிருந்து விலகிவிடுங்கள். அவ்வாறு விலகிய நிலையிலும் அவர்களை உங்கள் மனத்தால் அரவணைத்து கொண்டே இருங்கள். நமக்கு ஏராளமான பொருத்தமான இயல்புகளை அம்மையப்பர் ஏற்கனவே வாரி வழங்கிவிட்டார். அவைகளை ஏற்று உணர்ந்து வெளிப்படுத்தி வாழ்வதுதான் நம் பணி. இயல்புகளில் திருத்தம் செய்வதும் நிராகரிப்பதும் தவறு என்று உணர்ந்து வாழ்வதுதான் அம்மையப்பர் வழங்கிய இன்ப வாழ்க்கை. அத்தகைய இன்ப வாழ்க்கை அனைவருக்கும் அமையட்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.